Welcome to Athiyan Institute. நம்மளோட மேத்ஸ் கிளாஸில் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க டாபிக் simplification. சிம்பிளிஃபிகேஷனில் நம்ம ஏற்கனவே ரெண்டு video part one and part டூவில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா போர்ட்மாஸ் ரூல் சிம்பிளிஃபிகேஷனை பற்றி பார்த்துருந்தோம். அடுத்ததாக அல்ஜிப்ரா ஃபார்முலாவில், அதாவது இயற்கணிதத்தில் இந்த ஸ்கொயரை யூஸ் பண்ணி ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் அந்த ஸ்கொயரை யூஸ் பண்ணி வரக்கூடிய ஃபார்முலா simplification பார்த்துருந்தோம். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இதுவும் அல்ஜிப்ரா, அதாவது இயற்கணித சம்பந்தமான ஒரு டைப் தான். ஆனால் முற்றிலும் வித்தியாசமானது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது, ஷார்ட்கட்லேயே ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு டைப். ஆனால் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருக்கு அப்படின்னா எல்லா எக்ஸாம்ஸ்லேயும், சரிங்களா? பர்டிகுலராக இந்த எக்ஸாமில் எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் இந்த மாடல் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு டைப், சரிங்களா? ஸோ நான் சொல்கிறத நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, சார் குரூப் ஃபோர் வந்துருச்சு, இந்த கிளாஸை மேத்ஸ் கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே எல்லாமே ரிமைனிங் டாபிக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? டீச்சர்ஸ்னோ டீச்சர்ஸ் வந்தோடனே எங்களை மறந்துடுறீங்க அப்படிலாம் போட்டிருந்தீங்க. அது வேறு, அதாவது என்ன சொல்கிறது, டீச்சர்ஸ்னால் ஒரு சேம் பிளட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அவங்களுக்கு எக்ஸாம் வந்தனால சில இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிலாம் போயிருச்சு. அதனால் வீடியோஸ் போட முடியல. கண்டிப்பாக இனி கண்டினியூஸாக போட்டு நம்ம இன்னும் ஒன் மந்தில் இந்த ரிமைனிங் டாபிக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? ரைட், பார்ப்போம், கவனிங்க. சார் நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த அல்ஜிப்ரா மாடல். இந்த சம்ம பாருங்களேன், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ்ன்னு ஒரு வேல்யூ கொடுத்துட்டாங்க, அப்படி தானே? எக்ஸோட ஒரு வேல்யூ கொடுத்துட்டு, அதாவது டூ ப்ளஸ் ரூட் த்ரீ அப்படின்னு எக்ஸுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துட்றாங்க. கேள்வி x plus one by x இதோட வேல்யூ என்ன, எக்ஸையும் ஒன் பை எக்ஸோட வேல்யூவை ஆட் பண்ணால் என்ன வரும் அப்படின்றதான் கொஸ்டின். ரைட், கவனிங்க, ஷார்ட்கட்டாகவே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது எக்ஸு கொடுத்துட்டாங்க, நமக்கு இந்த ஒன் பை எக்ஸோட வேல்யூ தெரிஞ்சால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அது ரெண்டையும் கூட்ட முடியும். ஒன் பை எக்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒன் பை எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன சார் பண்ணணும் அப்படின்னா பாருங்க, எக்ஸோட வேல்யூ இருக்கா, என்ன இருக்கு, டூ ரூட் த்ரீ. ஸோ இது ரெண்டு கொடுத்துட்டாங்க, two root three. Okay, so எக்ஸுக்கும் one by எக்ஸுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா இந்த இடத்துல ப்ளஸ் வந்து அந்த இடத்துல மைனஸ், இந்த இடத்துல மைனஸ் வந்து அந்த இடத்துல ப்ளஸ், அவ்வளோதான். ஸோ இப்போ ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ மைனஸ், அவ்வளோதான். ஸோ அப்போ எக்ஸோட value two plus root three, அப்போ ஒன் பை எக்ஸோட value two minus root three, அவ்வளோதான். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் கூட்டம் தானே சொல்லியிருக்காங்க, x plus one by x. அப்போ இது ரெண்டையும் கூட்டணும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன் பை எக்ஸோட ரிசல்ட் வேணும்னா எக்ஸோட வேல்யூ என்ன, two plus root three Okay, one by x plus plus தானேங்க, ப்ளஸ் ஒன் பை எக்ஸோட value two minus root three, அவ்வளோதான். அப்போ ரூட் த்ரீல ரூட் த்ரீ கழிஞ்சிரும், அப்படி தானே? மைனஸ்னால கேன்சல் ஆயிரும். அப்போ two plus two four. Okay, எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியா? எஸ். அப்போ two plus two answer four அப்படின்னு கிடச்சிரும். ஓகேங்களா? சிம்பிள், புரிஞ்சிருச்சா? ஆனால் நான் சொன்னது ஒரு தப்பு. இப்படி தான் எல்லாருமே சொல்லி தராங்க, அவங்கள தவறாக சொல்லலை, பட் ஷார்ட்கட்டுன்னு இப்படி தான் சொல்லி கொடுக்குறாங்க. இதில் ஒரு சின்ன தப்பு இருக்குது. என்ன தப்பு அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஒன் பை எக்ஸ் பார்க்கும்போது இப்படி வெறுமனே டேரெக்டாக இங்கே இந்த இடத்துல ப்ளஸ்னா மைனஸ், இந்த இடத்துல மைனஸ்னா ப்ளஸ் அப்படின்னு போட்டுறக்கூடாது. சில இடங்களில் கொஷினை மாற்றி அப்படியே வேல்யூஸை மாற்றி கொடுத்தா அப்படி போடும்போது தப்பாயிரும். ஓகே, அப்போ ஒரிஜினலான மெத்தட் என்ன சார்? கவனிங்க, ஒரிஜினலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், x two plus root three தானே, இங்கே செஞ்சு காமிக்கிறேன் பார்ப்போமா. எக்ஸோட value two plus root three, ஓகேவா? ஸோ அப்போ இப்படி எக்ஸ் எப்பயுமே இதான் மாடல். எக்ஸ்னு ஒரு வேல்யூ இல்லை ஒய்னு ஒரு வேல்யூ கொடுத்து ஒன் பை ஒய் இல்லை ஒன் பை எக்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. அதை யூஸ் பண்ணி சம் சால்வ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸ்னு ஒரு ரிசல்ட் கொடுத்துட்டா அந்த ரிசல்ட்டை பார்க்கணும். ஒன்று நார்மல் நம்பராக இருக்கும், இன்னொன்று ரூட்டில் இருக்கும். ஓகே, அப்போ என்ன என்ன பண்ணால் இதை ஸ்கொயர் பண்ணணும். இந்த டூவை ஸ்கொயர் பண்ணால் என்ன ரிசல்ட் வருது? நாலு வருது. இந்த ரெண்டாம் நம்பரை ஸ்கொயர் பண்ணால் நாலு. ரூட்டில் இருக்க நம்பரை ஸ்கொயர் பண்ணேன்னா ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆகும்? ரூட்டு கேன்சல் ஆகி வெறும் மூணு. புரியுதுங்களா? இந்த வேல்யூஸை ஸ்கொயர் பண்ணுறேன், நாலு மூணுன்னு கிடைச்சிருது. அப்போ ஒன் பை எக்ஸ் வரும்போது எப்படி எழுதணும் அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ரெண்டில் பெரிய நம்பர் எது? நாலு தானே. அப்போ அதுதான் மொத வரணும். அப்போ ஃபோரு கீழே இந்த டூ தான் மொத வரணும். புரியுதுங்களா? இந்த ரெண்டுல பெருசு எதுவோ அதில் அந்த நம்பர் தான் மொத வரணும். அப்போ டூ தான் மொ மொத வரணும். சின்ன நம்பர் மூணு, அதாவது அப்போ ரூட் மூணு தான் ரெண்டாவதாக வரணும். அந்த ரெ சின்ன நம்பருக்கு முன்னாடி இருக்க சிம்பிள் ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸாக மாற்றணும், மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக மாற்றணும். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்னா மைனஸ் ரூட் மூணு அப்படின்னு ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? இன்கேஸ் ஏ அப்போ இது வந்து சேமாக கிடச்சிருச்சு. ஓகே, இன்கேஸ் இப்படி இருந்துச்சுன்னா x two plus root five அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம நான் மொதல் சொன்ன மாதிரி டூ மைனஸ் ரூட் ஃபைவ்னு போட்டால் ஆன்சர் தப்பு, நீங்கள் செஞ்சது தப்புன்னு அர்த்தம். அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா பாருங்களேன், இதே மெத்தடில் அப்ளை பண்ணுவோமா? அப்போ டூவை ஸ்கொயர் பண்ணால் ஃபோர், ரூட் ஃபைவை ஸ்கொயர் பண்ணால் ஃபைவ். ஓகே, அப்போ அது ரெண்டில் எது சார் பெருசு அப்படின்னா ஃபைவ். அப்போ ஃபைவு கீழே இதுதான் ஃபஸ்ட்டு வரணும் ஒன் பை எக்ஸில்.
அப்போ ரூட் ஃபைவ் ஃபஸ்ட்டு, ஓகே, சின்ன நம்பர் ஃபோரு. ஸோ அது கீழே இருக்க இந்த நம்பர் தான் செகண்டாக வரணும். இதுக்கு முன்னாடி இருக்க சிம்பிள் தான் மாறணும். டூக்கு முன்னாடி ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸு, மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸு. இப்போ இங்கே ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அங்கே மைனஸ் டூன்னு வரணும். அப்போ ரூட் ஃபைவ் மைனஸ் டூ அப்படின்றது தான் ஒரிஜினல். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இதுவுமே shortcut தான், புரியுதுங்களா? ஸோ இதுதான் ஒரிஜினல், இப்படி தான் அப்ளை பண்ணணும். ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்த கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ஓகே ரைட், கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் பாருங்கள். இதில் எக்ஸோட value one plus root two, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன் ப்ளஸ் ரூட் டூ கொடுத்துருக்காங்க. அப்போ one by x, x minus one by x கண்டுபிடிச்சி அந்த ரிசல்ட்டை ஸ்கொயர் பண்ணணும். ஓகே தானே? அப்போ one by one by x மொதல் கண்டுபிடிப்போம். ஒன் பை எக்ஸு, ஓகே. அப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? ஃபஸ்ட்டு இதை ஸ்கொயர் பண்ணணும். இப்படி எழுதாம மாற்றி எழுதிருமா? ரைட், இதை ஸ்கொயர் பண்ணணுமா? அப்போ ஒன்று ஸ்கொயர்டு ஒன்று தான். ரூட் டூவை ஸ்கொயர் பண்ணால் வெறும் டூ கிடைக்கும். கரெக்டுங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ என்ன வரணும்? பெரிய நம்பர் தான் மொதல் வரணும். அப்போ ரூட் டூ ஃபஸ்ட்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரூட் டூ ஃபஸ்ட்டு, சின்ன நம்பருக்கு முன்னாடி இருக்க சிம்பிளை மாற்றி எழுதணும். ப்ளஸ்ஸாக இருக்குது, அப்போ மைனஸ் ஒன்று. ஸோ இதுதான் ஒன் பை எக்ஸோட வேல்யூ. புரியுதுங்களா? எக்ஸு ப்ளஸ் அப்போ ஒன் பை எக்ஸு, ரைட். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸுலேருந்து ஒன் பை எக்ஸை கழிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்கு. அப்போ எக்ஸோட value one plus root two minus one by எக்ஸ்னா தெரியல. இந்த ஒன் பை எக்ஸில் வர வேல்யூவை மைனஸில் மல்டிப்ளை பண்ணும்போது அப்படியே சிம்பிள் சேஞ்ச் ஆகும். எப்படி சிம்பிள் சேஞ்ச் ஆகும்? ப்ளஸில் இருக்கிறது மைனஸ் ஆகும், மைனஸில் இருக்கிறது ப்ளஸ்லையும் வரும். ஏன்னா கழித்தல் இருக்கனால. அப்போ என்ன ஆகும்? மைனஸ் டூ ப்ளஸ் ஒன்று. புரிஞ்சுக்கிட்டீங்களா நான் சொல்கிறது? இந்த இடத்துல மைனஸ் சிம்பிள் இருக்கனால ஒன் பை எக்ஸு இந்த வேல்யூ மைனஸால் மல்டிப்ளை பண்ணால் இது மைனஸாகவும் இது ப்ளஸ்ஸாகவும் சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோதான். அப்போ root two root two cancel, one plus ஒன்று டூ, the whole squared தான் ரிசல்ட்டு. உடனே டூ டூன்னு போட்டுறக்கூடாது. அப்போ ரெண்டாக ஸ்கொயர் பண்ணால் என்ன வருது? சேம் ஃபோர். மொதல் ஆன்சர் மாதிரி இங்கேயும் நாலு தான் ரிசல்ட்டாக கிடைக்குது. ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவ்வளோதாங்க. இப்படி தான் இந்த மாடல் அப்படியே கொஷினாக கேட்குறாங்க ரிப்பீட்டடாக. ஸோ அடுத்தடுத்து இந்த மாடல்ஸ் வந்து அடுத்தலாம் வர எக்ஸாம்ஸில் நிறைய அடிக்கடி ரிப்பீட் ஆகும். ஏன்னா சேம் கான்செப்டில் போகாமல் இந்த மாதிரி ட்விஸ்டடான சம்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரே ஒரு கொஷின் பார்த்துலாம். கொஷின் பாருங்கள். ஓகே, இந்த கொஷின் பாருங்கள். எக்ஸோட value three plus two root two கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. என்ன இருக்குன்னா root x minus one by root x. இதுக்கு முன்னாடி பார்த்த மாடல் வேற, x plus one by x இல்லை x minus one by x, இதுதான் கான்செப்ட். ஓகே, ஆனால் ரூட்டில் வந்தால் இந்த மாதிரி கேட்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். உடனே பயந்துராதீங்க, ரொம்ப சிம்பிள் தான் சொல்கிறேன், கவனிங்க. ஒரிஜினல் மாடலும் சொல்கிறேன், ஷார்ட்கட்டும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், பார்ப்போம்.
கான்செப்ட் இதுதாங்க. X plus one by x இல்லை x minus one by x இல்லை root x minus one by root x இல்லை root x plus one by root x, இதுதான் கான்செப்ட். Okay right. So இப்போ minus one by root x கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணணும்? எப்பயும் போல் நம்ம எக்ஸ் ஒன் பை எக்ஸ் கண்டுபிடிப்போம். எக்ஸோட வேல்யூ என்னது? Three plus two root two. Okay, one by x கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? செக் பண்ணி பார்ப்பீங்க. இதை ஸ்கொயர் பண்ணால் நைன், இதை ஸ்கொயர் பண்ணால் என்ன வருது அப்படின்னு பார்த்தா ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு, ரூட் நம்பரை ஸ்கொயர் பண்ணால் ரூட்டு கேன்சல் ஆயிரும். அப்போ ரெண்டு, அப்போ நாலு ரெண்டா எட்டு வருமா? எஸ், எட்டு. அப்போ இதோட வேல்யூ எட்டு வருது. இது நைன், இது எட்டு. ஸோ அப்போ நைன் எயிட்டுன்றப்ப பெரிய நம்பர் சேம் ஆர்டர் அதே மாதிரி தான் இருக்கும், சேஞ்ச் ஆகாது. அப்போ பெரிய நம்பர் என்னது? மூணு தான். ஓகே, சின்னது எட்டு. அப்போ இங்கே இந்த வேல்யூஸ் தான் வரணும். இந்த ப்ளஸ்ஸு மைனஸ் ஆகும், அவ்வளோதானே. ஓகே, இப்போ அடுத்து இங்கே வரும் root x minus one by root x. First shortcut சொல்லிடவா? கவனிங்க. இந்த root x minus one by root x கேட்டால் என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, answer is equal to root of x plus one by x minus two. அதாவது root x minus one by root x கேட்டால் இதுதான் இதுதான் ஒரு shortcut மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சார் இந்த இடத்துல ப்ளஸ் வந்துருந்துச்சுன்னா என்ன சார்? மைனஸ் பதிலாக ப்ளஸ், இதுதான் மாடல். ப்ளஸ் கேட்கணும் இல்லை மைனஸ் கேட்கணும்? ப்ளஸ் கேட்டிருந்தா ப்ளஸ் டூ, மைனஸ் கேட்டால் மைனஸ் டூ. ஸோ அங்கே கேட்டதுக்கும் இங்கே கேட்டதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தான். X plus one by x கண்டுபிடிச்சி மைனஸ் டூ பார்க்கணும். எப்போ மைனஸ் கொடுத்தா, இல்லை அப்படின்னா ப்ளஸ் கொடுத்தா அந்த இடத்துல ப்ளஸ் டூ வரும். இந்த ரூட் கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் ஏன்னு கேட்டால் ஒரிஜினல் மெத்தட் நான் தனியாக சொல்கிறேன். ஓகே பார்ப்போமா? அப்போ என்ன ஆகும்? X plus one by x, இந்த எக்ஸையும் ஒன் பை எக்ஸையும் கூட்டும் போது என்ன சார் ஆகும்? டூ டூ கேன்சல், இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். த்ரீ ப்ளஸ் த்ரீ, மூணையும் மூணையும் கூட்டினா ஆறு, ஆறு மைனஸ் ரெண்டு ரூட்டு. அப்போ ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலா? ரூட் நாலு. அப்போ ஆன்சர் டூ. அவ்வளோதாங்க, ஆன்சர் முடிஞ்சுச்சு. புரியுதுங்களா? இவ்வளோதாங்க மெத்தடே மொத்தத்தில். இதுதான் கேள்வி இந்த மாடலில். Okay, so x one by x இல்லை ரூட்டில் வரணும். ரைட். சரி, இது எப்படி சார் வந்துச்சு அப்படின்றவங்க மட்டும் கவனிங்க, மிச்சவங்களுக்கு தேவையில்லை. பார்ப்போமா எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஒரிஜினல் மெத்தட் சொல்லிடுறேன். எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம் three plus two root two கொடுத்துட்டாங்க. ஒன் பை எக்ஸ் என்னது? Three minus two root two. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ பார்ப்போமா? Root x minus one by root x கேட்டா the whole square ஃபார்முலால தான் அப்ளை பண்ண முடியும். ஹோல் ஸ்கொயர் தெரியும்ல, ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு ஃபார்முலா வந்தாங்க என்னங்க வரணும்? ஏ மைனஸ் பி ஸ்கொயர்டு வந்தா A square plus B square minus two A B தானே ஃபார்முலா. இந்த ஃபார்முலா அப்படி அப்ளை பண்ணணும். அப்போ இதுதான் ஏ, இதுதான் பி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏவா ஸ்கொயர் பண்ணணும். ரூட் எக்ஸை ஸ்கொயர் பண்ணால் வெறும் எக்ஸு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரூட் எக்ஸை ஸ்கொயர் பண்ணால் வெறும் எக்ஸு ப்ளஸ் பியை ஸ்கொயர் பண்ணோம், ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான், ரூட் எக்ஸை ஸ்கொயர் பண்ணால் வெறும் எக்ஸு தான். ஓகே, அவ்வளோதான். அடுத்தது மைனஸ் டூ ஏபி, அதாவது ஏ வந்து ரூட் எக்ஸு, பி வந்து one by root x. So உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரூட் எக்ஸும் ரூட் எக்ஸும் கேன்சல், ஏன்னா மல்டிப்ளேல இருக்கனால. ரைட், நீங்கள் எப்பயும் போல் x minus x plus one by x, அதாவது three plus two root two plus three minus two root two minus two, இந்த டூ வருது. ஓகே, இது இதுவும் கேன்சல் ஆகிருக்கும். ரைட், அப்போ three plus three six minus two four அப்படின்னு கிடைக்கும். ரைட், ஆனால் எது கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னா root x minus one by root x the whole ஸ்கொயர்டோட value தான் ஃபோரு. நமக்கு தேவை இந்த ஹோல் ஸ்கொயர்டு இல்லாமல் வெறும் root x minus one by root x. அப்போ இந்த ஸ்கொயர்டு அங்கிட்டு போச்சுன்னா நாலு ரூட் எடுக்கணும். அந்த அதை தான் இந்த ஸ்கொயரை தான் நான் அங்கிட்டு கூ கொண்டு போய் ரூட்டுன்னு போட்டு காமிச்சேன். புரியுதுங்களா? இதே கேள்வி தான் என்ன கேட்பாங்க, இடையில ப்ளஸ் கொடுத்து கேட்பாங்க, அந்த இடத்துல ப்ளஸ் டூன்னு போடணும். அவ்வளோதான் மெத்தட். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவ்வளோதாங்க. இதுதான் நமக்கு இந்த மாடலில் கேட்கக்கூடியது. இதுதான் மாடல். என்ன சார் அப்படின்னா, ஸோ இந்த எக்ஸை வச்சு one by x, one by root x இந்த மாதிரி கான்செப்டில் கேட்குறது. ஸோ இதுதான் மாடல். இந்த மாடலில் கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்தது நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த கியூப்பை வச்சு கொஸ்டின் எப்படிலாம் வரும், அதாவது அல்ஜிப்ரால ஏ கியூப் பி கியூப் இருக்குல்லையா, அந்த கியூப்பை வச்சு எப்படி கொஸ்டின்ஸ் வருன்றதான் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்து ஒரு பவர்ஸ்லாம் இருக்குது, ஒரு சில கான்செப்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதுதான் simplification. அடுத்தடுத்த வீடியோஸில் பார்த்துடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.